Welcome to Thendral home care products நாட்டு மருந்துகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திரிபலா சூரணம். சித்தர்கள் இந்த திரிபலா சூரணத்தை காயகல்ப மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த காயகல்பங்கிற வார்த்தை நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்கான அர்த்தம் என்னங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியாது. சில மருந்துகள் நம்ம உடம்ப பேணி வளர்க்கக்கூடியதா இருக்கும். சில மருந்துகள் நம்மள திடீர்னு நோய்கள் தாக்குறப்ப அதுல இருந்து மீட்கக்கூடியதா இருக்கும். சில மருந்துகள் நமக்கு நோயே வராம பாதுகாக்கிற ப்ரிவென்டிங் மெத்தட்ல இருக்கும். எந்த ஒரு மருந்து இந்த அத்தனை பண்புகளையும் ஒரு சேர பெற்றிருக்கோ அதையே காயகல்ப இல்லைன்னா காயக்கர்ப மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இனி ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, காயம் அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். கல்பங்கிறது நீண்ட கால அளவை குறிக்கிறது. அதனால காயகல்பனும் கற்பம்னா உடலை நோய் தாக்காம ஆரோக்கியமா வச்சிருக்கிற நிலை அப்படிங்கறதால காய கற்பம்னும் இந்த திரிபலா சூர்ணம் அழைக்கப்படுது. மேலும் நித்திய ரசாயனம் அப்படின்னும் மருந்துகளில் அமிர்தம்னும் சர்வரோக நிவாரணினும் இதுக்கு ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்கு. இந்த திரிபலா சூர்ணம் உச்சியில தொடங்கி பாதம் வர பயனளிக்க கூடியதா இருந்தாலும் குறிப்பா குடல் மற்றும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கான முழு தீர்வாவே இருக்கு. பொதுவா குடலோட பணி என்னன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை முழுமையா ஜீர்ணிச்சு அதுல உள்ள சத்துக்களை உறிஞ்சி ரத்தம் மூலமா உடம்போட எல்லா பாகங்களுக்கும் அனுப்பி வச்சு மிச்சமா மீந்திருக்கிற கழிவுகளை முழுமையா மலக்குடல் வழியா வெளியேற்றுறது தான். அதாவது ஜீரணம், உறிஞ்சுதல் மற்றும் கழிவு நீக்குதல்ங்கிற இந்த மூணு ப்ராசஸையும் செய்யக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய்ங்கிற இந்த மூணுக்கும் இருக்குங்கிறது சிறப்பு. மூன்றுமே திரிபலால ஒரு சேர இருக்கிறது திரிபலாவோட தனிச்சிறப்பு. நரை திரை மூப்பு விழாம இருக்க சித்தர்கள் பயன்படுத்திய மருந்து தான் இந்த திரிபலா. நரைங்கிறது கருப்பு நிற முடி வெள்ளை முடியாகிறது, திரைங்கிறது கண்ணில் வரக்கூடிய புரை, மூப்புங்கிறது முதுமை. இந்த மூன்றையும் தள்ளி போடுறது தான் இந்த திரிபலா. இன்னைக்கு நிறைய பேருக்கு சின்ன வயசுலயே இளநர, கண் சார்ந்த பிரச்சனைகள், வயசுக்கு மீறின ஒரு முதுமையான தோற்றம், இந்த மாதிரியான ப்ராப்ளங்களை எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் இல்லாம எப்பவும் இளமையா வச்சுக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டியாவும் இந்த திரிபலா சூரணம் இருக்கு. துவர்ப்பு சுவை கொண்ட இந்த சூரணம் உடல்ல ஏற்படக்கூடிய வாத பித்த கப நோய்களை சரி செய்யக்கூடியது. சாதாரண கிருமி தொற்றுல இருந்து புற்றுநோய் செல்கள் வர எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு இதுல anti oxidants, antibiotic, anti microbial மாதிரியான ஏகப்பட்ட அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. குடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது இந்த திரிபலா. ஜீரணத்தை ப்ராப்பராக்கி குடல் பாதையில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் முழுமையா நீக்கி மலக்குடல் வழியா வெளியேத்துது.
அதனால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை தாராளமா எடுத்துக்கலாம். குடல்ல ஒட்டிட்டு இருக்கக்கூடிய நாடா புழு, ஒட்டுண்ணி முதலான வயிற்றுப்பூச்சிகளை வெளியேற்றி குடலோட வளத்தை இம்ப்ரூவ் பண்ணி உணவுல உள்ள சத்துக்களை ப்ராப்பரா பிரிச்சு ரத்தம் வழியா உடம்போட எல்லா பாகங்களுக்கும் கடத்துது. ரத்தத்துல சிகப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிச்சு ரத்த ஓட்டத்தை சீராக்கி அனிமியா வராம ப்ரிவென்ட் பண்ணுது. ரத்தத்துல இருக்கிற கொழுப்பையும் நச்சுக்களையும் நீக்கி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோட வெயிட் லாஸ்க்கும் உதவுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காலையில எந்திரிச்ச உடனேயே ஒரு லிட்டர் வாட்டர் கேன்ல ஒரு ஒன்றரை ஸ்பூன் திரிபலா சூர்ணம் போட்டு நல்லா குலுக்கிட்டு அப்படியே ஒரு ஓரமா வச்சிருங்க. இதை காலையில டிஃபன் முடிச்சதுல இருந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குடிக்க ஸ்டார்ட் பண்ணி மதிய லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்குட்டிக்குள்ள அதை குடிச்சு காலி பண்ணிடணும். இதை ரெகுலரா ஃபாலோ பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா வெயிட் லாஸ் ஆயிரும். காச நோய் மாதிரியான சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த திரிபலா சூர்ணத்தை ரெகுலரா எடுத்துக்கலாம். தோல் மற்றும் கேசத்தை பராமரிக்கிறதுலயும் இது முக்கிய பங்கு வகிக்கு. இதுல இருக்கக்கூடிய தாண்டிக்காய் கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரப்பை இயற்கையாவே ஊக்குவிக்கிறதால டயபெட்டிக் பேஷண்ட்டும் இதை தாராளமா எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பா டைப் டூ பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவே சிறந்தது. கேஸ்ட்ரிக் அல்சர், டியோடினல் அல்சரை கியூர் பண்ணி மியூக்கஸ் லேயரையே சரி செய்யற தன்மை இதுக்கு இருக்கு. பற்கள் மற்றும் ஈறுகளோட ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுது. ஸோ இதை வெந்நீர்ல கலந்து கூட வாய் கொப்பளிக்கலாம். இல்லைன்னா கிராம்பு மற்றும் உப்பு கலந்து பல்பொடி மாதிரியாவும் பயன்படுத்திக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்குது. கல்லீரல்ல உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரலோட பாதுகாவலனா இருக்கு. உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை சரி செய்து திரிபலால இருக்கக்கூடிய தாவர வேதிப்பொருளுக்கு ரத்த போக்கை நிறுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதால வெட்டுக்காயம், மூல நோய் போன்றவற்றால ஏற்படக்கூடிய இரத்த போக்கையும் சரி செய்யும். மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதீத இரத்த போக்கையும் சரி செய்யக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. திரிபலா சூர்ணத்துல vitamin C, iron, fibre, calcium, antimicrobial, antibiotic, antifungal, anti agent, anti ஆக்சிடென்ட்னு இன்னும் ஏகப்பட்ட கூறுகள் அடங்கியிருக்கிறதால நம்மளோட ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் பண்ணுது. கிட்னியோட செயல்பாட்டை மேம்படுத்துது. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே சித்தர்கள் தங்களோட பல பாடல்கள்ல இந்த திரிபலாவோட பலன்களை குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஒவ்வொருத்தரோட வீட்லயும் இருக்க வேண்டிய முக்கியமான மருந்துகள்ல இந்த திரிபலா சூர்ணமும் ஒண்ணு. சரி, இப்ப இதுக்கான ப்ரிப்பரேஷன் எப்படின்னு பார்க்கலாம். பொதுவா சூர்ணங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சில மூலிகை பொருட்களோட கூட்டு கலவையான பொடிதான். அந்த வகையில இந்த திரிபலாங்கிறது மூன்று மூலிகைகளோட கூட்டுக்கலவை. அந்த மூன்று என்னலானா நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய்ங்கிறது தான். இதுல நெல்லிக்காய் நான்கு பங்கும், தாண்டிக்காய் ரெண்டு பங்கும், கடுக்காய் ஒரு பங்கும், அதாவது நாலு is to ரெண்டு is to ஒன்னு அப்படிங்கிற ரேஷியோல எடுத்துக்கலாம். இந்த மூன்றுலையும் இந்த மூன்றோட கொட்டைகளையும் நீக்கிட்டு அதுல மேல இருக்கிற தோலை மட்டும் நல்லா காய வச்சு எடுத்து மிக்சிலேயோ இல்ல மிஷின்லயோ கொடுத்து ஃபைன் பவுடரா ரெடி பண்ணிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி சலிச்சு எடுத்து ஒரு காற்று புகாத டப்பால அடைச்சு வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. என்னால இப்படி ப்ரிப்பரேஷன் பண்றது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க, டைம் இல்லாதவங்க பக்கத்துல உள்ள நாட்டு மருந்து கடைக்கு போய் நம்பிக்கையா வாங்கலாம். திரிபலாவோட பலன்களை பத்தியும் ப்ரிப்பரேஷன் பத்தியும் பார்த்தாச்சு. இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த அளவு சாப்பிடலாம் மற்றும் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மூணு வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வர அவங்கவுங்க அவங்கவுங்களோட உடல் தன்மை பொறுத்து, பிரச்சனை பொறுத்து கால் தேக்கரண்டில இருந்து ஒரு தேக்கரண்டி வரை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கிராம்ல இருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் தாராளமா எடுத்துக்கலாம். சேம் டைம் ஒன்னு டு ரெண்டு கிராம்ங்கிறது ரொம்பவும் சேஃபான ஒரு விஷயம். டெய்லி ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர்ல தேவையான அளவு சூர்ணம் கலந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இங்க கால அளவு எவ்வளவுங்கிறது அவங்கவுங்களோட நோயோட தன்மை பொறுத்து மாறுபடும். Because every person is unique. So எல்லாரும் நாற்பத்தெட்டு நாள்ங்கிற ஒரு மண்டலம் வர தாராளமா எடுத்துக்கலாம். நாள்பட்ட நோய் இருக்கிறவங்க மற்றும் டாக்டரோட அறிவுறுத்தலின்படி எடுத்துக்கிறது நல்லது. சேம் டைம் எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிறதோட அடிப்படையில அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா வாய்வுப்படி, வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி மாதிரியான பிரச்சனைகளை இது உண்டு பண்ணும். மேலும் கடுமையான இருமல் இருக்கிறவங்களும் வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்க கூடாது. ஆல்ரெடி இதுக்கு மலம் இழக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால இது வயிற்றுப்போக்கோட தீவிரத்தை இன்னுமே அதிகப்படுத்தும். சோ அவங்களும் இதை ஜாக்கிரதையா கையாளுங்க. கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்த்துக்கிறது நல்லது. குறைந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தவிர்த்துக்கிறது இல்ல குறைச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரே நேரத்துல பலதரப்பட்ட வியாதிகளுக்காக பல்வேறு மாத்திரைகளை இன்டேக் எடுக்கிறவங்களும் டாக்டரோட பரிந்துரை இல்லாம இதை பயன்படுத்தக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், திரிபலா சூர்ணம் பத்தின இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.